நான் உங்கள் சக்தி. நம்ம பார்த்தீங்கன்னா மோசம் போயிட்டோம், நம்மளை ஏமாற்றிட்டாங்க கைஸ் பயங்கரமாக. ஸோ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 டேஸ் முன்னாடி வந்து சரி நம்ம சேனலுக்காக மைக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தேடும்போது ஃப்ளிப்கார்ட்டில் வந்து போயா மைக் அது வந்து இருந்தது. ஸோ ரேட்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தது. சரி அதை வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோ ரிவ்யூலாம் கூட பார்த்தேன், எல்லோரும் நல்லா தான் இருக்குன்னாங்க. சரி நம்மளும் ஒரு ஆர்டர் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆர்டர் போட்டோம் கைஸ். ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையே.
உந்து போய் உட்காந்துருக்கேன் பூரா உனக்கு நல்ல முறையில இருக்காயின்னு அர்த்தமா?
என்ன பிரச்சனை
பிரச்சனையே நீதானடா.
சொல்லு.
நீ.
ஸோ இன்றைக்கி வந்து டெலிவரி பண்ணாங்க. ஸோ வந்தது பார்த்தீங்கன்னா ஃபேக் கைஸ், ஃபேக் ப்ராடக்ட் வந்துருச்சு. எப்படி என்ன ஃபஸ்ட்டு நான் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. ஒன்று கூட கண்டே பிடிக்க முடியல, எப்படி ஃபேக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே கண்டே பிடிக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் பாக்ஸை நீங்கள் நல்லா நோட் பண்ணும் போது தான் தெரியுது இது வந்து ஃபேக் ப்ராடக்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டுக்கு வந்து நான் எங்கே ஆர்டர் பண்ணேன், ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணால் அவங்க வந்து சொல்கிறாங்க இது ரிட்டன் எடுக்க மாட்டோம், நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணும் போதே நீங்கள் ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தானே போட்டீங்க, நீங்கள் ஓப்பன் பண்ணும் போதே வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் வந்து சரி செக் பண்ணாமல் வாங்கிட்டேன் காய்ஸ். ஸோ இப்போ வந்து நான் வந்து திருப்பி வந்து மெயில் அனுப்பிச்சிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு கண்டிப்பாக ரீஃபண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து ரீஃபண்ட் தரமாட்டேன், ரீப்ளேஸ்மெண்ட் வேணால் தரேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஒரு அவேர்னஸ் வீடியோக்காக தான் இது போடுறேன். நீங்கள் ஒரு ஆன்லைனில் வந்து ஒன்று பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒரிஜினல் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த போயா மைக் வந்து நீங்கள் எந்த ஒரு வெப்சைட்டில் போயா மைக் அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து நூற்றுக்கணக்கான ஃபேக் ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு காப்பி எல்லாமே உங்களால் வந்து ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு கூட உங்களால் சுத்தமாக கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து ஓப்பன் பண்ணும்போது நான் வேறு வீடியோ வேறு எடுக்கலை. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து எனக்கு வந்து பிரச்சனை ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ அது என்ன ஆச்சு என்ன ஏது ஸோ அப்படின்றத வந்து தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து அந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்கள். அப்படியே உங்களுக்கு ஒரிஜினல் பாக்ஸ் மாதிரி இருக்கும், உங்களால் எதுவுமே கண்டுக்க முடியாது, கண்டே பிடிக்க முடியாது. நான் வந்து எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோகோவும் வந்து ஒரிஜினல் பாக்ஸ் வந்து QR ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து அந்த QRஐ ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வெப்சைட் உள்ள போகும். ஸோ அந்த வெப்சைட் உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அது ஒரிஜினலாக இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது போட்டிங்கன்னா ஒரிஜினல் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து டிக் மார்க் காட்டும், சரிங்களா? நான் வந்து தேடுற பாக்ஸ் ஃபுல்லாக எங்கடா ஒரு QR mark, ஒரு QR கோடு கூட காணுமே, என்னடா ஏமாற்றிட்டானுங்களா, நாமத்தை போட்டானுங்களா அப்படின்னு பார்த்தா உண்மையாகவே நாமத்தை தான் கைஸ் போட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கைஸ், அப்படி ஒரிஜினல் மாதிரி உங்களுக்கு எதுவுமே வந்து உங்களால் கண்டே பிடிக்க முடியாது சுத்தமாக. ஒயருக்கே லென்த்தில் இருந்து அதுக்கப்புறம் பூயா மைக் வந்து அந்த மைக்குக்கு வந்து ரிசீவர் மாதிரி ஒன்று இருக்கும், குண்டாக இருக்கும். ஸோ அங்கே வந்து QR ஒட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது கூட இவன் வந்து ஒட்டி கொடுத்துருந்தான். சார் நானும் வந்து சரி புது மாடல் போல் மாறிடுச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸில் வந்து வாரண்டி கார்டெலாம் எடுத்து தேடுறேன், எங்கன்னா QR இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. QRும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா பேட்ரி ஒன்று கொடுப்பாங்க கேமரா போட்டு யூஸ் பண்ண, அந்த பேட்ரியும் இல்லை, எதுவுமே இல்லை. மைக் வேறு எப்படி சொல்கிறேன்னா ஒரு மாதிரி நல்லாவே இல்லை, கேபிள் வந்து ஒரு மாதிரி மட்டமாக அப்படின்ற ஃபீல் இருந்தது. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் போட்டிருக்கேன். அவங்க வந்து மெயில் பண்ணாங்க, உங்கள் ரிட்டனை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 டேஸ் வந்து டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம அந்த பாக்ஸ் எப்படி ஒரிஜினல் பார்த்து வாங்குறது, எப்படி ஃபேக்குன்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து உங்களுக்கு ஃபேக் பாக்ஸை நான் காமிச்சிடுறேன். ஆல்மோஸ்ட் அவங்கக்கிட்ட வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து இது ஃபேக் அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்தேன். அவங்க வந்து ஒரிஜினல் கொடுத்தாங்கன்னா வந்து நல்லாயிருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா ஆர்டர் தான் கேன்சல் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து ஃபேக் பாக்ஸு நான் எப்படி கண்டுபிடிச்சேன், என்னன்னு அதில் வந்து மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ கைஸ், இதுதான் வந்து அந்த எனக்கு நாமத்தை போட்ட வந்து பாக்ஸ் இது, சரிங்களா? இதை நான் எதை வச்சு வந்து ஃபேக்கு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினலில் வந்து இங்கே மேலே வந்து பூயான்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல பக்கத்தில் வந்து பூயாவோட சிம்பிள் ஒன்று போட்டிருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து QR code மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. QR code மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா தான் அந்த வெப்சைட் உள்ளே போவோம். அந்த வெப்சைட் உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம ப்ரொசீஜர்லாம் பார்த்து இதெல்லாம் நம்ம பண்ணணும், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பிளாக்காகவே இருக்காது ஒரிஜினலில் வந்து ஒரு மாதிரி இல்லை, ஒரு மாதிரி டார்க் ப்ளூ கலரில் இருக்கும், ஊதா கலர் மாதிரி அதில் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல போயான்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துலையும் வந்து இங்கே வந்து சிம்பிள் போட்டு கீழே வந்து ப்ரோ லெவல் ஆடியோ குவாலிட்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி போட்டிருக்கோமா. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து ஆர்டர் பண்ணேன். நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ, நான் ஆர்டர் பண்ண ஃபோட்டோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் ஆர்டர் பண்ணது வேறு, ஆனால் இங்கே வந்தது வேறு. இதுதான் கேட்டால் பூயா மைக்கு. டெலிவரி பாய் கிட்டே கேட்டேன். நான் ஃபஸ்ட்டு கேட்கும் போதே அவர் என்ன சொன்னார், இல்லை ப்ரோ இதுதான் ப்ரோ, நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து அந்த ரேட்டிங்கில் பார்த்தா கூட ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1,00,000 பேர்கிட்ட ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா வேறு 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 மாதிரி வந்திருக்கு, சரிங்களா? வேறு வேறு டிசைனில் வந்திருக்கு, லோகோ வேறு டிசைனில் வந்திருக்கு. நீங்கள் தயவுசெய்து பூயா மைக் வாங்குறீங்க அப்படின்னா 1க்கு 4 தடவை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஏற்கனவே வாங்கியிருந்தாங்கன்னா உங்ககிட்ட கேட்டு அந்த லிங்க் பண்ணுங்கள், அந்த லிங்க் வாங்கி ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லைன்னா 1க்கு 4 தடவை கேட்டு எந்த செல்லர் நல்ல செல்லரு ஸோ அப்படின்றது வந்து பார்த்து ஆர்டர் பண்ணுங்கள், சரிங்களா? இல்லைன்னா பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தான் நீங்கள் வந்து உட்காந்துருக்கணும். இதுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பார்த்தோன்னே வீட்டில் உட்காந்து நான் கண்டுபிடிக்கிறேன், எங்கடா இது எதனா கிடைக்குமா, ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போய் நான் ரிட்டன் போட்டால் ரிட்டன் ஆப்ஷனே காட்டவே இல்லை. ஒன்று டேமேஜாக இருந்தால் தான் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேமேஜ்லாம் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் டெலிவரி பாய் கூட அவர் டிஏ கூட வந்து ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தான். ஸோ அவர் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு ப்ரோ டேமேஜ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேக்கேஜ் வந்து என்கிட்ட கொடுத்துட்டு அவர் வந்து டெலிவரி அப்டேட் பண்ணிட்டு போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் போய் ரிட்டன் ஆப்ஷன் கேட்கும் போது அவங்களுக்கு வந்து ரிட்டன்லாம் கிடைக்காது, நீங்கள் வந்து ஏன்னா நீங்கள் வந்து ஓடிபியில் உங்களுக்கு, ஆனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் தான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டீங்களே, அது நீங்கள் வந்து ஓடிபி சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எனக்கு வந்து அவுட் ஆஃப் டெலிவரி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா இந்தந்த ஊர்லேருந்து வருதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக டிஏ கிட்ட வரும்போது அவங்க அந்த ப்ராடக்ட்டை வந்து பிக் பண்ணிட்டாங்கன்னா அவுட் ஆஃப் டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டு வரும், சரிங்களா? உங்கள் கைக்கு கொடுக்க போகிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரும். ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு நார்மல் மெசேஜ் ஒன்று வந்துச்சு, சரிங்களா? ஃப்ளிப்பில் தான் வந்துச்சு, ஃப்ளிப்லேருந்து வந்துச்சு. வந்து என்ன அதில் என்ன போட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் ஓப்பன் பாக்ஸ் நீங்கள் ஓடிபி சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து ப்ராடக்ட் டேமேஜா, இல்லை ப்ராடக்ட் வந்து வேறு ப்ராடக்ட் வந்திருக்கா, இல்லை ப்ராடக்ட் வந்து மிஸ்மேட்ச் ஆகிருக்கா, இல்லை ப்ராடக்ட் கலர் மாறி இருக்கா, ப்ராடக்ட் லோகோ மாறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று வந்து வந்தது, சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த பாக்ஸில் வந்து சுத்தமாக கண்டே பிடிக்க முடியாது, இது வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு ரிசீவரை காட்டுறேன், அது பாருங்கள். ஸோ இதுதான் காய்ஸ் அந்த ரிசீவர் மாதிரி சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான். இது ஒரிஜினல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் பாருங்கள், கிட்ட காட்டுறேன் பாருங்கள், ஒரிஜினல் எப்படி இருக்குமோ ஸோ சரிங்களா அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இப்போ ஸ்மார்ட் ஃபோன், சரிங்களா, அதில் இருக்குது. இப்போ பாருங்கள், நீங்கள் ஒரு டைம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு 3 மந்த்து 4 மந்த்துக்காவது அது வந்து வேல்யூ இருக்கணும், சரிங்களா? யாருக்கும் வந்து காசு வந்து சும்மா ஒன்றும் வரப்போகிறது கிடையாது, சரிங்களா? நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா தெளிவாக பார்த்து கொஞ்ச நாள் ஒரு 2 நாள் கூட டைம் எடுத்து நல்ல செல்லராக பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்குங்க. ஸோ அப்படி இல்லைன்னா உங்கள் நியர்பையில் ஏன்னா ஆஃப்லைன் ஸ்டோர் ரிலையன்ஸில் கூட கிடைக்கும் அப்படின்னு எமர்ஜென்சி. ஏன்னா வந்து நம்ம வந்து நாலு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வீடியோவே போடுறது இல்லை, சரிங்களா? இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. சரி, இன்னமும் நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா டெவலப் பண்ணி புது புது கண்டென்ட்டாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை இது பண்ணிவிட்டு ஒரிஜினல் பாக்ஸையும் இந்த பாக்ஸையும் வந்து கம்பேர் பண்ணி நான் உங்ககிட்ட சொன்னதுக்கு சரி ஓகே இந்த இஷ்யூ வந்து நாங்கள் வந்து உங்களுக்காக கிளியர் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? நீங்களும் வந்து நல்லா பார்த்து பொறுமையாக வாங்குங்க, சரிங்களா? ஏன்னா வந்து ஒரிஜினல் மாதிரி ஒரிஜினல் ஒன்று இருந்தால் ஃபேக் வந்து அதில் வந்து 99 இருக்கும், சரிங்களா? அந்த 99லேருந்து நீங்கள் தப்பிச்சு வாங்குங்க, ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் பாக்ஸ் எப்படி இருக்கும், ஒரிஜினல் மைக் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல போடுறேன், சரிங்களா? நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக வாங்கலாம், சரிங்களா? ஆக்சுவலி இந்த மைக் வந்து நான் ஆர்டர் பண்ணது வந்து 750 ரூபா, 199 ரூபா வந்து ப்ரைஸு. டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக செல்லிங் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நாங்கள் டிஸ்கவுண்ட்டில் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து 750 ரூபா கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இன்னொரு மைக் ஒன்று இருந்தது பூயாலே. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து 1500 ரூபா சம்திங் போட்டு இருந்தது. ஆனால் அது வந்து 400 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. நான் யோசிச்சேன், எப்படா மைக்கு 400 ரூபாய்க்கு தரானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஃபேக் தான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா ஃபேக்கும் இருக்குது, ரியலும் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் வாங்க வந்து பயமாக இருக்குது, உங்களுக்கும் இந்த மாதிரி எதனா நடந்த அனுபவம் இருக்குது, இப்போ என்ன மாதிரி நீங்களும் நாமும் வாங்கியிருக்கீங்க, விபூதி அடிச்சுட்டு உங்களுக்கு போயிருக்காங்க அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போது ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து நாமம் வாங்குகிறேன். அது இல்லாமல் ஏற்கனவே நிறையா வாட்டி வந்து நிறையா வெப்சைட்லேயும் வாங்கியிருக்கேன். ஆனால் இது நம்ம ஃபஸ்ட், சரிங்களா? சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் தர ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபு, ஒரு ஒரு வியூஸ், ஒரு ஒரு லைக் தான் வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்து நாளையிலேருந்து வந்து ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? நான் ஒரு ஓன் ஸ்டோரி ஒன்று யோசித்து வச்சுருக்கேன். நம்ம வந்து பார்ட் பார்ட்டாக போகலாம், சரிங்களா? ஒரு ஒரு பார்ட் போகலாம். நான் வந்து அதுக்கான வந்து அந்த ஸ்டோரியோட ஃபஸ்ட் லைன் மட்டும் நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு காலைல ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? தயவுசெய்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பேட் கமெண்ட்ஸ் எதுவும் பண்ணாதீங்க. ஆல்மோஸ்ட் உங்கள் வீட்டு பையனாக நினச்சி வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் என்ன மாதிரி வர பசங்க ஒவ்வொருத்தருங்களும் வந்து அது மோட்டிவேஷனாக இருக்கும், சரிங்களா? Okay guys, thank you, bye guys.